தைராய்டு சுரப்பியை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள, தைராய்டு நோயை கட்டுப்படுத்த மற்றும் குணப்படுத்த நமக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய பழம் எது தெரியுமா? ஆரஞ்சு பழம். உடம்பில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய நோய் தன்மையை குறைக்க நாம் உதவி செய்யக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல ஆரஞ்சு பழமும் விட்டமின் சி இருக்கக்கூடிய எல்லா விதமான பழங்களும் உணவுகளும் மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். மாம்பழம், பேரிக்காய். இன்றைக்கு துவர்ப்பு சுவையுடைய ஒரு பழமாக நாட்டு பேரிக்காயை நாம் பார்க்கலாம். வால் பேரிக்காய்னு சொல்லுவாங்க. உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்களால் ஏற்படுகின்ற கழிவுகளை நீக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக திராட்சையை நாம் சொல்லலாம். பப்பாளி பழம், கிவி பழம். இன்றைக்கு நம்ம பாரம்பரிய மருத்துவ முறை போலவே இன்றைக்கு வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பாரம்பரிய மருத்துவ முறைகள்ல கிவி பழத்தை தைராய்டு நோய்க்கு மிக முக்கியமான மருந்தாக கொடுக்கப்படுறதை நம்ம பார்க்கணும். அன்னாசி பழம், ஸ்ட்ராபெரி பழம், ப்ளூபெரி பழம், நெல்லிக்காயின்னு சொல்லக்கூடிய கூஸ்பெரி பழம் மற்றும் நாவல் பழம் தைராய்டு நோய்க்கு மிகச்சிறந்த உணவுகள்னு சொல்லலாம். இந்த சுலபமாக கிடைக்கக்கூடிய பழங்களை தினசரி உடல் ஆரோக்கியத்திற்காக நாம் சாப்பிடுகிறோம் அப்படிங்கிற ஒரு நேர்மறை எண்ணத்தோடு சீசனலாக கிடைக்கக்கூடிய பழங்களை அந்த சீசன்ல நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்தாக அல்ல, உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
DR.SHREEVARMA's வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.